வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் kanyakumari kothnar. இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் பற்றி பேச போகிறோம்னா, கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு டாபிக் ஓடிட்டு இருக்கு. அது என்ன விஷயம்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த ஒருவராக இருக்கலாம், இல்லைன்னா வள்ளியூரை தாண்டி ஒருவராக இருக்கலாம். ஒரு முகநூலில் ஒரு பதிவு வந்திருக்கு. அது என்ன பதிவுன்னா, கன்னியாகுமரி மாவட்ட பெண்கள் எல்லாருமே ரொம்ப கொடுமைக்காரங்க, பிரச்சனை பண்ணக்கூடியவங்கன்னு ஒரு முகநூல் பதிவு. அதாவது கன்னியா யாருக்கும் அடங்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு முகநூல் பதிவு ஒருத்தன் போட்டிருக்கான். பாதிக்கப்பட்ட ஒருத்தன் போட்டிருக்கான்னு உண்மை. ஆனால் அவன் ஒரு ஆள் பாதிக்கப்பட்டதுக்கு கன்னியாகுமரி மாவட்ட பெண்களை ஒட்டுமொத்தமாக குறை கூற அவனுக்கு எந்த தகுதியும் கிடையாது. காரணம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பெண்கள் எல்லாருமே படிப்பறிவு உள்ளவங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், உழைக்கும் தன்மை இவங்கள்ட்ட அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு காலேஜ் படித்து முடித்தாலும் சரி, இன்னொரு வேலைக்கு போகணும், நம்ம ஒரு குடும்பத்தை தூக்கி நிறுத்தணும், காப்பாற்றணும்னு உள்ள ஒரு மைண்டு எங்கள் மாவட்டத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு அதிகமாக உண்டு. அது ஒரு தொண்ணூறு பர்சன்ட் பிள்ளைகளுக்கு அது இருக்குது. அந்த ஆள் சொல்லிய மாதிரி ஒரு பத்து பர்சன்ட் பேர் இருக்கலாம். அதனால் ஒட்டு மொத்தமாக குறை கூட குறை கூறக்கூடாது இல்லையா? நம்ம எப்போவுமே சென்னை முதல் தூத்துக்குடி வரை உள்ள ஆளுங்க கன்னியாகுமரியில் தான் பெண்ணுக்கு விரும்புவோம் விரும்புவாங்க. அது காரணம், முதல் காரணம் பொம்பளை பிள்ளைங்க அழகாக இருக்கும். இரண்டாம் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டௌரி அதிகமாக கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அப்போது இந்த எழு இந்த இந்த முகநூல் பதிவு போட்டிருந்தவன் எழுதியிருக்கான் டௌரி அதிகமாக கிடைக்கணும். இது சின்ன ஒரு விளக்கம் நமக்கு தேவை. இந்த டௌரி வந்துட்டு எப்படி வருது? ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருந்த ஒரு பிள்ளைக்கும் இருபது இருபத்தஞ்சி பவுன் நகை போடாமல் அனுப்ப மாட்டாங்க. அது சும்மா வருமா? அப்போ நடுத்தர குடும்பத்துக்குள்ளே இவ்வளோ பணம் வர காரணம் உழைப்பு, வேற ஒன்றுமே கிடையாது. ஒரு வீட்டில் நாலு பேர் இருந்தால் நாலு பேரும் வேலைக்கு போகிறாங்க. ரெண்டு அண்ணன் தங்கச்சி, ரெண்டு அக்கா தங்கச்சி அப்படி இருந்தால் அந்த வீட்டில் எல்லாருமே உழைக்காங்க, அப்பா அம்மா உழைக்காங்க. அந்த உழைக்கக்கூடிய காசு தான் அது. அப்போது உழைப்பினால தான் அது வருது. வானத்தில் ரெண்டு பொத்து கீழே வரல, நல்லா புரிஞ்சுக்கணும். உழைச்சி கஷ்டப்பட்டு தான் அந்த டௌரி கொடுக்குறாங்க. அப்போது அந்த பெண்கள் ஒட்டுமொத்தமாக அப்படி பிடிவாசியாக இருக்காங்கன்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள முடியாத வாதம். காரணம் என்னென்னா, நிறைய இடங்களில் விவாகரத்து நடக்குது. அது தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. விவாகரத்து பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை இப்போ டூ கே கிட்ஸில் அதிகமாக இருக்குது. அது தமிழ்நாடு முழுவதும் தான் இருக்குது. அது கன்னியாகுமரி மாவட்டம்னு தனியாக சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. ஓரளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டம் தான் அது. இப்போவும் அப்படி தான் இருந்துட்டு இருக்கு. ஆனால் ஒரு சில விஷயங்கள்ல நான் இதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நிறைய விவாகரத்து வாரது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு பையனை விட அந்த பொண்ணு பொண்ணோட வீட்டில் உள்ள அப்பா அம்மா, பையனோட வீட்டில் அப்பா அம்மா உறவினர்களால் தான் அதிகமாக விவாகரத்து நடக்குன்னு நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போது இது ஒரு விஷயம் எப்படி இருக்க, நம்ம பேசிட்டு இருந்த டாப்பிக்கை விட்டுட்டோம். டாபிக் என்னென்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பெண்களை பற்றி ஒருத்தன் குறை கூறியிருக்கான். அவன் தான் டாப், அவன் தான் பிடிக்கணும் நம்ம கண்டிப்பாக. ஏன்னா ஏற்கனவே நான் முகநூலில் அவனை வச்சு கிழிச்சிட்டேன், சரியா? நிறைய பேர் பார்த்துருக்காங்க முகநூலில். என்னோட முகநூலில் நம்ம சகோதரிகளை பற்றி நான் போய் போட்ட வீடியோ பதிவு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்கிட்ட பார்த்தாச்சு. யூடியூப்லேயும் ஒரு பதிவு போடலாம்னு சொல்லி வந்தேன். எத்தனை பேர் பார்க்காங்கன்னு தெரியாது. ஏன்னா நம்ம சேனல் அவ்வளோ டெவலப் ஆகலை, இப்போ டெவலப் ஆகி வாரதான் உண்டு. அதனால் இந்த வீடியோ நிறைய பேர் பார்ப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. எதனால இந்த விஷயங்கள் இதில் வருது? ஒரே ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பெண்களையும் குறை கூறக்கூடாது. இந்த வீடியோ போடுறதுக்குன்னு முழு தகுதி இருக்குது. காரணம் என்னன்னா, நானே அஞ்சு சகோதரி கூட பிறந்தவன் தான். இதே கன்னியாகுமரி மாவட்டத்தோட தான் என்ன அஞ்சு சகோதரி மாதிரி இருக்காங்க. அதனால எங்கள் மாவட்டத்தில் உள்ள பொம்பளால் அப்படி குறை கூற ஒருத்தருக்கும் தகுதி கிடையாது. அவங்க அறிவானவங்க, அழகானவங்க, படிப்பு நல்ல படிப்பறிவு உள்ளவங்க, ஒரு குடும்பம் நடத்த கண்டிப்பாக தகுதியானவங்க தான். சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஒரு சில பிரச்சனைகள் நடக்கும் ஒவ்வொரு குடும்பங்கள். அது எல்லா இடம் உள்ளதான், இந்தியா முழு முழுவதும் உள்ளதுதான், உலகம் முழுக்க உள்ளதுதான். அதனால் இங்கே வந்து ஒட்டுமொத்தமாக அந்த குறை கூற விஷயத்தை விட்டுட்டு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசுங்க. அந்த முகநூல் பதிவு போட்டவனுக்கு கடுமையான கண்டனங்கள். நம்ம இந்த வீடியோ குறித்துள்ள தகவல் ஒரு என்ன விஷயம், நான் பேசின கருத்துக்கள்லாம் எப்படி உடன்பாடு இருக்கா, நான் பேசுகிற செய்திதானு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நமக்கு நம்ம சேனலில் கொத்தவாலை சம்மந்தமாக நிறைய வீடியோ வரும், அங்கேயும் சந்திக்கலாம். இயற்கை சம்மந்தமாக நிறைய வீடியோ வரும், அங்கேயும் சந்திக்கலாம். வணக்கம்.